News four RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லுவோர் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். காசா நகரின் அல் ஜலா தெருவை நோக்கி இஸ்ரேல் இராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐந்து பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் மேலும் பத்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கான் யூனிஸில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் வலியுறுத்தியுள்ளது. இது குறித்து இஸ்ரேல் இராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கான் யூனிஸில் கிழக்கே உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களை உடனடியாக மனிதாபிமான மண்டலத்துக்கு வெளியேற்றுமாறு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை கல்விக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் இன்று முற்பகல் நடைபெற்ற ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஆசிரியர்கள் ஒழுக்கத்துடன் பணியாற்ற வேண்டும். ஒழுக்கத்தை மீறி கல்வி சேவையை நடத்த முடியாது. கடந்த காலங்களிலும் தற்போதும் நடத்தப்படும் ஆசிரியர் வேலைநிறுத்த போராட்டங்களுக்கும் காரணமில்லை. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சம்பள உயர்வு வழங்கிய ஒரே துறை ஆசிரியர் துறையாகும். இந்த வருடம் அனைவருக்கும் பத்து ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை இருமுறை வழங்கினோம். எனினும் அடுத்த நாளே பணி புறக்கணிப்பு செய்தனர். இது தொடர்பாக நான் சட்டமா அதிபருடன் கலந்துரையாடியுள்ளேன். இதனால் பெரிதும் பாதிக்கப்படுவது சிங்கள மொழி ஊடாக கல்வி கற்கும் பிள்ளைகளே. ஏனைய மொழி பாடசாலைகள் உரிய பணியை தொடர்கின்றனர் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தனின் உடல் நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து செல்லப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து செல்லப்படும் உடல் அங்கு தந்தை செல்வா அரங்கில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தினூடாக அங்கு கொண்டு செல்லப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலிக்காக சம்பந்தனின் உடல் வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பில் நேற்று உயிரை மாய்த்து கொண்ட மாணவர்கள் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். பதினைந்து வயதான குறித்த இருவரும் காதல் தொடர்பில் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொம்பனி வீதி அல்டைர் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து நேற்றிரவு விழுந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சிசிடிவி காட்சிகள் பரிசோதிக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த இருவரும் திட்டமிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.